உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். இப்போ புரியுதா லாபான் ஏன் யாக்கோபு அனுப்ப மாட்டான்னு? உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். யாக்கோபின் நிமித்தம் கர்த்தர் லாபானை ஆசீர்வதித்திருந்தார். ஏன் அவன் அப்படி சொல்றான்னா, யாக்கோபு வருவதற்கு முன்னாடி அவனுக்கு கொஞ்சம்தான் இருந்தது, அவனுக்கு அந்த அளவுக்கு ஆசீர்வாதம் இல்லை. ஆனால் யாக்கோபு வந்து அவன் வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது கர்த்தர் அவன் கைகளின் வேலைகளை ஆசீர்வதித்து அந்த மந்தையை பெருகச் செய்கிறார். யாக்கோபு வருவதற்கு முன்பதாக அவனுக்கு இருந்தது கொஞ்சம்தான். இப்போ யாக்கோபு வந்து அந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பித்த உடனே அவன் அதிக அதிகமாய் பெருகி விட்டான். இதுக்கப்புறம் தான் யாக்கோபுக்கே புரியுது, ஓ நம்மளால தான் வந்து லாபான் இந்த அளவுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அதனால தான் சொல்கிறான், நீங்கள் வந்து வசதியாகி விட்டீர், நீர் நல்லா வ என்னால் நீர் நல்லா வசதியாகிட்டீர், நான் வந்து இன்னும் வெறுமையாக தான் இருக்கேன், நான் என் குடும்பத்துக்காக சம்பாதிப்பது எப்போது அப்படின்னு கேட்குறான்.